நான் உங்கள் எல்லாருக்காகவும், நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்க என்கிட்ட இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், அப்புறம் கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்காக 1 ரூபா நாணயம் கட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லி உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இப்போ 1 ரூபா நாணயம் கட்டுறேன் கண்ணு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும்னு நானும் நம்ம Salem Samayapuram Mariamman வேண்டிக்கிறேன் கண்ணு. நான் இப்போ கட்டுறேன் கண்ணு. உங்கள் பேர்லாம் படிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கண்ணு. உங்கள் எல்லாருக்கும் 1 ரூபா நாணயம் கட்ட போகிறேன். உங்கள் பேரெல்லாம் வாசிக்கிறேன் கண்ணு, பாருங்கள். சந்தியா ரகுநாத், பெங்களூர், குழந்தை வரம். இந்து பாபு, கிருஷ்ணகிரி, 4 இயர்ஸ் ஆகுது இவங்களுக்கு மேரேஜ் ஆகி, குழந்தை வரம். பூபதி ராஜா சசிகலா, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 6 இயர்ஸ் ஆகுது. இவங்க திருப்பத்தூரில் இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரம். ரமேஷ் திலகவதி, அவங்க பேபிக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. டாக்டர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்க பேசியிருந்தாங்க. அதனால் அவங்க குழந்தைக்கு நல்லபடியாகி ஆரோக்கியமாக இருக்கணும், நாய்ஸ் போட்டு தீர்காயுசாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. கவிதா சின்னப்பா, 7 இயர்ஸ் ஆகுது இவங்களுக்கு மேரேஜ் ஆகி. இவங்க வந்து ஆற்காடு வேலூரில் இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரம் கண்ணு. மணிவாசகன் பூங்கொடி, சென்னை, 9 இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரம். மாரியம்மாள் அஜித்குமார், வெள்ளக்கோவில், 6 இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரம். நதியா மாதேஷ், பெங்களூர், 12 இயர்ஸ், குழந்தை வரம். யசோதா சின்னராஜு, காரமடை, இவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. 4 இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, குழந்தை வரம். காவ்யா மணிகண்டன், அரியலூர், 3 இயர்ஸ், குழந்தை வரம். ஜெயசித்ரா சரத்குமார், குளித்தலை, இவங்க கரூரில் இருக்காங்க. 3 இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, குழந்தை வரம். தர்ஷினி வெங்கடேசன், கரூர், 4 இயர்ஸ், குழந்தை வரம். மூர்த்தி யாசிகா, கோயம்புத்தூர், 5 இயர்ஸ், குழந்தை வரம். கௌசல்யா சரவணன், வயலூர், கரூர், 13 இயர்ஸ், குழந்தை வரம். சௌமியா தினேஷ், கோயம்புத்தூர், 4 இயர்ஸ், குழந்தை வரம். சண்முகவேல் பவானி, பாண்டிச்சேரி, 3 இயர்ஸ், குழந்தை வரம். வெங்கடேஷ் மஞ்சுளா, கடலூர், 3 இயர்ஸ், குழந்தை வரம். வீரபாலன் சுபிதா, கடலூர், 4 இயர்ஸ், குழந்தை வரம். தாமோதரன் தவமணி, காஞ்சிபுரம், 9 இயர்ஸ், குழந்தை வரம். மணி பவானி, இவங்க வந்து 4 மாதம் கன்சீவாக இருக்காங்க. இவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கன்னு. தேன்மொழி வேலூர், இவங்களுக்கும் குழந்தை வரம். அம்பிகா வீரமணி, 15 இயர்ஸ், குழந்தை வரம். சுஜி சுஜீந்தர், அவங்களுக்கு கடலூர், 5 இயர்ஸ், குழந்தை வரம். மணிவாசகன் பூங்கொடி, 9 இயர்ஸ், குழந்தை வரம். கார்த்தி சுகந்தி, குழந்தை வரம். பாரதி மாலா என்ற ஐடியிலேருந்து எங்கள் பையன் 10th படிக்கிறான், நல்லபடியான மார்க் வாங்கணும்னு வேண்டிக்க சொல்லியிருக்கீங்க கண்ணு. அவர் நல்லபடியாக படித்து நல்லபடி நல்ல மார்க் வாங்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணு. ரேணுகா சின்னப்பா, ஒசூர், இவங்களுக்கு குழந்தை வரம். மஞ்சுநாத் சந்திரிகா, இவங்க அணக்கரை, மேரேஜ் ஆகி 12 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரம். மதுமதி பார்த்திபன் திருவண்ணாமலை, இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. பேபி நல்லபடியாக ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கு, கால் நல்லபடியாக ஆகி நல்லபடியாக உடம்பு தேறி வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. கலைச்செல்வி விமல்ராஜ் சென்னை பேபி வரம். கமலா கண்ணன் சிவப்பிரியா திருச்சி கரூர், இவங்களுக்கும் மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது, பேபி வரம். சைலா மேரேஜ் ஆகி 16 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரம். சம்பத்குமார் சித்ரா, இவங்க செகண்ட் பேபிக்காக வேண்ட சொல்லியிருக்கீங்க கண்ணு, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சரவணன் லாவண்யா, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரும். சதாசிவம் சிவகாமி, இவங்க வேலூர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 13 வருஷம் ஆகுது. இவங்களுக்கு பையன் 12 வயசு இருக்கான். ரெண்டாவது பெண் குழந்தை வேணும்னு கேட்டிருக்கீங்க கண்ணு, அவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. கோபாலகிருஷ்ணன் வித்யாலட்சுமி 10 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரம். பாக்யஸ்ரீ மதன்குமார், பாக்யஸ்ரீ மதன்குமார், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 8 இயர்ஸ் ஆகுது, ராணிப்பேட்டையில் இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேங்க கண்ணு. சக்திவேலு தீபா 12 இயர்ஸ் ஆச்சு, இவங்களுக்கு 5 தடவை மிஸ்கரேஜ் ஆகிருக்கு. இனி கரு உண்டானா நல்லபடியாக கரு ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. மாணிக்க வாசகம் பூங்கொடி மேரேஜ் ஆகி 9 இயர்ஸ் ஆகுது, இவங்க சென்னையில் இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரும். ஆசன் ரோஜா மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, இவங்களுக்காகவும் குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேன் கண்ணு. புருஷோத்தமன் நிர்மலா 10 இயர்ஸ் ஆச்சு, பெங்களூரில் இருக்காங்க, செகண்ட் பேபிக்காக வேண்டிக்கிறோம் கண்ணு. பாரதி சத்யா தஞ்சாவூர் மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆச்சு, பேபி வரம். முத்துராஜ் ஜெயஸ்ரீ மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது, பேபி வரம். இவங்க வந்து தூத்துக்குடியில் இருக்காங்க. நிதின் சீஜா 3 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரம். அடுத்து கிஷோக் மனைவி பத்ம பாரதி, இவங்களுக்கு 7 வருஷம் ஆகுது, இவங்க நீலப்பாடியில் இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரம். அருண்குமார் கனீஸ்வரி, இவங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்காங்க, இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேங்கன்னு. கலைச்செல்வி விமல்ராஜ், இவங்க சென்னையில் இருக்காங்க, 2 இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேங்கன்னு. ஆனந்தன் வனிதா, இவங்க பிரான்ஸில் இருக்காங்க, செகண்ட் பேபிக்காக வேண்ட சொல்லியிருக்கீங்க, உங்களுக்காக நான் செகண்ட் பேபி சீக்கிரமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கன்னு. பவித்ரா பத்மபூஷன், இவங்க பெங்களூரில் இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக நான் கேட்டுக்கிறேங்கன்னு. ரூபினி திருமலை, இவங்க கும்பகோணம், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கேட்டுக்கிறேங்கன்னு. லக்ஷ்மி தஞ்சை மைசூர், இவங்க வந்து மேரேஜ் ஆகி 1 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. விஷால் மந்த்ரா சென்னை, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரும். விஜய் நித்யஸ்ரீ மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது கண்ணு, இவங்களுக்கு குழந்தை வரும், இவங்க திருநெல்வேலியில் இருக்காங்க. விஷால் மம்தா சென்னையில் இருக்காங்க, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. கண்ணு, நீங்கள் சொன்னபடி உங்கள் எல்லாருக்காகவும் நான் 1 ரூபா நாணயம் கட்டி முடிஞ்சு நான் வேண்டிக்கிட்டேன் கண்ணு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமே நிறைவேறும் கண்ணு. நிறைவேறினதும் நீங்கள் வந்து அம்மனுக்கு நன்றி சொல்லுங்க கண்ணு. தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி, அவங்கவுங்க குறைகளை நான் சொல்லி அவங்களுக்காக நான் 1 ரூபாய் நாணயம் கட்டியிருக்கேன். நீங்கள் தான் அதை எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்களோட குறைகளை நீக்கி எல்லாருக்கும் கேட்டபடி குழந்தை வரத்தை கொடுக்கணும். தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி தாயே.